இந்த இனிய சந்திப்பு என்கிற தொடரில் இது மூன்றாவது சந்திப்பு. ஒவ்வொரு சந்திப்பிலையும் ஒரு முக்கியமான புள்ளியில் ஆரம்பித்து அடுத்த இரண்டாவது புள்ளிக்கு வழி நடத்துகின்ற ஒரு வரைபடம் போல அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாவது எபிசோடிலே அவர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளவிருப்பது அவருடைய குடும்பம் என்கிற அந்த கூட்டமைப்பில இருந்து தனி குடும்பமாக உருவாக்கப்பட்ட இவர்களுடைய குடும்பத்தை பற்றி இப்பொழுது நமக்கு சொல்லவிருக்கிறார்கள். தங்கை ரோஷியாவை எப்போ முதல்ல சந்திச்சீங்க?
ஸோ இந்த மனைவி வந்து அவங்க பேர் செல்வி. ஸோ அவங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள். பிடபிள்யூல ஜூனியர் இன்ஜினியராக மதுரையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அங்கே டிரான்சிடென்டல் மெடிடேஷன் என்ற ஒரு காரியத்தை செய்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல், பெண்களுடைய விடுதலை தங்கியிருக்கும் பொழுது மேல் மாடியில் தினமும் அந்த மெடிடேஷன் பண்ணுறது வழக்கம். அந்த மேல் மாடியில் இன்னொரு சகோதரி வேதாகமத்தை வாசிப்பது வழக்கம். ஸோ அந்த வேதாகமத்தை வாசிக்கிற சகோதரி இவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி இவர்களுக்கு ஆண்டவருடைய தரிசனம் கிடைத்து, ஸோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சீடனான பிறகு பல சோதனைகள், வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். குடும்பம் அவர்களை ஒதுக்கிவிட்டது. ஸோ அந்த நேரத்தில் மதுரையில் உள்ள ஒரு போதகர் அவங்க அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பான இடத்துல வைத்திருந்தார்கள். ஸோ அந்த போதகர் என்னுடைய என்னை சந்தித்து இந்த காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது திருமண காரியங்களை குறித்து அவர் பேசினார்கள். ஸோ நான் சந்தித்தது என்று சொல்லும் பொழுது நாங்கள் இருவரும் ஒரு மூன்று மாத காலம் ஒரே அலுவலகத்திலே வேலை செய்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், வேலை செய்திருக்கிறோம். ஆனால் பழக்கம் அவ்வளவா கிடையாது. ஆனால் என்னை தவிர வேற கிறிஸ்தவர்கள் அவளுக்கு தெரியாது. ஸோ எனவே அந்த போதகத்தில் சொல்லும் பொழுது போதகர் எங்களுடைய எங்களை அப்ரோச் பண்ணி எங்களுடைய பெரியம்மா மூலமாக இந்த திருமணத்தை ஒழுங்கு செய்து அந்த திருமணம் நடந்தது. ஸோ அதை அவளுடைய குடும்பத்தினர் எங்களுடைய குடும்பத்தில் எல்லாரும் அதில் பங்கு பெறவில்லை. ஏன்னா அது வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்கிற வண்ணம் இல்லை, அதாவது இது ஜாதிக்கு அப்பாற்பட்டது, அது மாத்திரம் இல்லை ஒரு இயேசு கிறிஸ்து மதத்துக்கு அப்பாற்பட்டது.
மதத்துக்கும் அப்பாற்பட்டது.
அதனால் ஒரு தனி பெண் வரும் பொழுது அந்த தனி பெண்ணை நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இல்லை. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா அது வந்து லயபிலிட்டின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு பெண் வந்தால் வரதட்சணையோடு வரணும், குடும்பத்தோடு வரணும், அப்போ தான் அந்த குடும்பம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கோட்பாடு.
ம்.
ஸோ ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கை குறைபாடு என்றே சொல்ல முடியும். ஸோ வரதட்சணை இல்லாமல், ஜாதி பார்க்காமல், மதத்தை பார்க்காமல் அதை எல்லாவற்றையும் துணிந்து செய்ததுனால எங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஸோ அந்த எதிர்
உங்க வீட்டில் ஏற்றுக்கொண்டாங்களா?
எங்கள் வீட்டிலையும் ஏற்றுக்கொள்ள, எங்கள் பெரியம்மா ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், எல்லாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அதனால் நாங்கள் மதுரையிலேருந்து we have to come to north, அதாவது எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு நாங்கள் சென்னை வந்துடலாம்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் சென்னையில் எங்களுக்கு இடம் கிடைக்காதனால எங்களுக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதியில் எங்களுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிது. அதனால் நாங்கள் காஞ்சிபுரத்தில் வீடு எடுத்து அங்கு தங்கியிருந்தோம். அப்பொழுதுதான் எங்களுடைய முதல் குழந்தை ஓசன்னா காஞ்சிபுரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஸோ பிறந்தார். ஸோ அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பிடபிள்யூலையும் டுவாட் போர்ட்லேயும் இருந்தனால அந்த என்ஜிஓ ஸ்டேட்டஸ், ஸோ அந்த ஸ்பெஷல் ரூம்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க.
நான் கெசட்டட் ஆபீசர்ஸ்.
ஆமாம், நான் கெசட்டட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லி அதனால் அங்கே தான் பிறந்தா. ஸோ அங்கே இருக்கும் பொழுது ஆண்டவர் என்னுடைய ஊழியத்துக்கு அழைத்து அங்கு போக ஆண்டவர் உதவி செய்தார்.
ஓகே. இப்போ முதல் குழந்தை பிறந்ததை பற்றி சொன்னாங்க. அந்த முதல் குழந்தை பெயர் ஓசன்னா என்று சொன்னார்கள். அந்த பெண்ணினுடைய வளர்ச்சியும் தேவன் அவளை நடத்திய விதத்தையும் பற்றி இதிலேயே நமக்கு சொல்லுமானால் சொல்வார்களானால் அது நம்முடைய நெஞ்சிலே பதிவதற்கு ஏதுகரமா இருக்கும். ஓசன்னா பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓசன்னா வந்து பிறந்ததும் ஆண்டவருடைய கிருபையினால் பிறந்தார். ஸோ அவருடைய டாக்டர்ஸ்லாம் குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற நேரத்தில் கூட என்னுடைய மனைவி சவால் விட்டு இன்று சாயங்காலத்துக்குள்ளே குழந்தை பிறந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி, அதே போல் ஆறு மணிக்கு முன்பாகவே நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அவள் பிறந்தாள். ஸோ பிறந்ததுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கை எப்படின்னா கஷ்டத்து மத்தியில் தான் நிறைய வளர்ந்தாள். ஏன்னா நாங்கள் இருவரும் என்னுடைய குடும்ப சப்போர்ட் இல்லாதனால எல்லா காரியங்களும் நாங்களே செய்ய வேண்டியிருந்தது. ஸோ வட India போகும் பொழுதும் அவள் ஒரு ஒன்றரை ரெண்டு வயசுலேயே விசுவாச பிரயாணத்தை ஆரம்பிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அங்கு நாங்கள் எடுத்த ஒரு தீர்மானம் என்னவென்றால், பிள்ளைகளை ஹாஸ்டலில் விடக்கூடாது. ஸோ அவர்கள் எங்களோடு கூட தான் இருக்க வேண்டும். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் போனாலும் சரி, ஹிந்தி மீடியம் படித்தாலும் சரி, ஸோ அங்கு உள்ள வசதிகளுக்குள்ளே அவர்களை வளர்ப்பிக்க வேண்டும். ஏன்னா பெற்றோர் தான் முக்கியமான இன்ஃப்ளூயன்சர். ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு ஆழமான பாதிப்பையும் வழிநடத்தலையும் கொடுக்கிறவர்கள் பெற்றோர்கள். ஸோ உதாரணத்துக்கு மோசே, எகிப்தின் கல்வி மோசேயுடைய விசுவாசத்தை பறிக்க முடியலை. அதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய பெற்றோர். அதே போல தானியேல் ஒரு சூப்பர் பவருக்கு எதிராக பேசக்கூடிய தைரியத்தை கொடுத்தது அவருடைய பெற்றோர் கற்றுக் கொடுத்த அந்த ஆண்டோடைய வசனம். ஸோ அதனால எங்களை பொறுத்தவரை அவர்களுக்கு ரெண்டு காரியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒன்று வந்து the word of God. நான் பிள்ளைகள்கிட்டயும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ஆண்டோடைய வசனத்தை கொடுப்போம், இந்த வசனத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், அடுத்தவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ரெண்டாவது the most Holi faith. இந்த பரிசுத்த விசுவாசத்தை எந்த யூனிவர்சிட்டியும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதை நாங்கள் விசுவாச பெற்றோர்களாகிய நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். ஸோ இந்த most holy word, the most holy faith, பரிசுத்த வசனம், பரிசுத்த விசுவாசம், இந்த இரண்டு மட்டும் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ, உங்களுக்கு சாதகமோ பாதகமோ எங்கே இருந்தாலும் நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்பீர்கள். இதை தான் நான் அவங்களுக்கு சிறு வயதிலிருந்தே ரெண்டு பேருக்குமே நாங்கள் கற்றுக் கொடுத்தது. ஸோ வளரும் பொழுது அவருடைய விரு விருப்பம் என்னவா இருந்ததுன்னா, மிஷினரி டாக்டர், ஒரு மருத்துவராக இருந்து ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இருந்தது. ஸோ அதனால அதை மனதில் வைத்தே அவள் படித்து கொண்டே வந்தாள், விரும்பி கொண்டே வந்தாள். ஸோ ஒரு முறை ஒரு கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போயிருக்கும் பொழுது அங்குள்ள டாக்டர் தன்னுடைய ஸ்டெத்ஸ்கோப் எடுத்து அவளுக்கு போட்டு, நீ ஒரு டாக்டர் ஆவா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசன வசனம் போல அவள் சொன்ன சொன்னார்கள். ஸோ அப்போ நாங்கள் சென்னைக்கு வந்து விட்டோம். தொண்ணூற்றி ஏழில் சென்னையில் இருந்தோம். ஸோ இங்கு படித்து அவள் அப்போ வந்து இங்கே மெடிக்கல் காலேஜில் கிடைக்கவில்லை. ஸோ நாங்கள் சொன்னோம், நீ சைக்காலஜி படிக்கலாம், மருத்துவ பணி படிக்க முடியலன்னா பரவாயில்ல, சைக்காலஜி படித்து எம்சிசியில் நாங்கள் அட்மிஷன் வாங்கிட்டேன். ஸோ அவள் சொன்னால், இல்லை நான் வந்து மெடிசன் தான் படிப்பேன், ஆண்டவர் என்ன அதுக்கு தான் அழைத்திருக்கிறாரு, எனக்கு இங்கே கிடைக்கலன்னா வேற எங்கேயா கிடைக்கும். ஸோ நாங்கள் சொன்னோம், இந்தியாவில் கிடைக்கலன்னா உனக்கு வெளிநாட்டில் கிடைச்சா நாங்கள் எப்படி ஃபீஸ் கட்டுவோம்? ஸோ இந்தியாவில் கட்டுவதே எங்களால் இயலாத காரியம். அப்படி இருக்கும்போது நீ வெளிநாட்டில் எப்படி படிப்பன்னு. ஆனால் அவள் இன்டர்நெட்டில் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரஷ்யாவில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னாள். அப்போ நான் India மிஷன்ஸ் அசோசியேஷன் ஐஎம்ஏல பணி செய்து கொண்டிருந்தேன். ஸோ டாக்டர் ராஜேந்திரன் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தாங்க. அவர்கிட்ட இதை குறித்து பேசும் பொழுது அவர் சொன்னார், நீங்கள் இத்தனை வருஷமாக ஊழியம் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் யார்கிட்டையும் பணம் கேட்டதில்லை. ஸோ உங்களுடைய மகளுக்காக கேட்குறது தப்பு கிடையாது. நீங்கள் ஒரு இமெயில் அனுப்புங்க, இந்த மாதிரி என்னுடைய மகள் ஒரு ஸ்டூடெண்ட் மிஷினரியாக, ஸ்டூடெண்ட்டாக இல்லை, ஸ்டூடெண்ட் மிஷினரி, மாணவ மிஷினரியாக செல்கிறாள். ஸோ அவளுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கடிதத்தை எழுதுங்க, அதை நானும் என்டோர்ஸ் பண்ணுறேன், நம்ம அனுப்புவோம். ஸோ அப்படி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்படி அனுப்பும் பொழுது ஆண்டவர் ஆச்சரியப்பட விதமாக ஸோ ஒரு சிலரை எங்களுக்கு கொடுத்தார். அதோடு கூட கேல்வரி சர்ச் அப்படின்னு சொல்லி Hindustan Bible Institute doctor Bobby Gupta அவர்களும் அவங்களுடைய சபையில் அவளை ஒரு மிஷினரியாக டெடிகேட் பண்ணி அவளை அனுப்புகிறோம் என்று சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு புரட்சிகரமான முடிவு என்று சொல்ல முடியும். அவ ஓசனா என்ன சொன்னான்னா, நான் படித்து முடித்த பிறகு ஒரு மிஷினரியாக போக வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பினேன். ஆண்டவர் என்னை மாணவனாக இருக்கும் பொழுதே, மாணவியாக இருக்கும் பொழுதே மிஷினரியாக அனுப்புகிறார். ஸோ அவர் பின் தள்ளாமல் அதை ப்ரீபோன் பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அதன்படியே அவள் போவதற்கான ஆண்டவர் வாசலில் திறந்தார். அவருக்கு பணம் கொடுக்க உதவி செய்தார். அவள் போய் அங்கு மாஸ்கோ மற்றும் வித்தப்ஸ், அதாவது பெலாரூஸ், பெலாரூஸ்ங்கிற நாட்டில் படித்தாள். படிக்கும் பொழுது அநேக மாணவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி, so house of prayer for all nations. So அவள் ஆரம்பித்த ஒரு ஜபக்குழுவின் பேர் house of prayer for all nations. அங்கு மலேசியாவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், கானாவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாட்டில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி பல இடங்களில் இருந்த மாணவர்கள் அந்த ஜபக்குழுக்கு வருவார்கள். அதில் அநேகர் இயேசு கிறிஸ்துவை முதல் முறையாக இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மாணவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூடி அவருடைய ரூம்லேயே ஆராதனை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருடங்கள் அதை செய்ய அவருக்கு ஆண்டவர் அவளுக்கு உதவி செய்தார். ஸோ அது ஒரு பணியாக இருந்தது. பிறகு இறுதி ஆண்டு முடிவு முடிக்கிற தருவாயில், அதாவது அந்த கான்வோகேஷன் போக வேண்டிய தருவாயில் இருக்கும் பொழுது, ஸோ அவளுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டு ஸோ மிகவும் இயலாமை நிலையில் இந்தியாவுக்கு வந்தாள். ஸோ அப்போ வந்து நாங்கள் ஜிஹெச்சில் காமிச்சோம், அதுக்கப்புறம் சிஎம்சி வெள்ளூரில் காமிச்சோம். ஸோ அப்போ வந்து நாங்கள் சஸ்பெக்ட் பண்ண என்னென்னா multi drug resistant tuberculosis. So அப்படி என்று சொல்லும் பொழுது அதுக்கு மருந்துகள் கிடையாது. அதை யுனைடெட் அதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் பதினொன்றில் தான் ஒரு புதிய டெஸ்டிங் மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதனுடைய டெஸ்டிங் ஏஜென்சி வந்து சிஎம்சி. ஸோ எல்லா ஹாஸ்பிட்டலும் கொடுக்கல, ஒரு சில ஹாஸ்பிட்டல் கொடுத்துருந்தாங்க, சிஎம்சி வெள்ளூரில் கொடுத்தாங்க. ஸோ அதை மூலமாக டெஸ்ட் பண்ணி ஸோ அப்போ தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க multi drug resistant tuberculosis. So அப்போ வந்து இனிமேல் அது மருந்து எடுத்தாலும் அது சேரவில்லை. ஸோ இன்ஜெக்ஷன் போட்டாலும் அது ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆயுர்வேதிக் ட்ரை பண்ணோம், சித்தா ட்ரை பண்ணோம், ஜென்ரல் மெடிசன் ட்ரை பண்ணோம். ஸோ ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி சொன்னதும் அவளும் மற்ற முயற்சி செய்ய வேண்டாம், வீட்டிலே இருந்து நான் ஆண்டவர்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டிலே இருந்தால். அப்புறம் கடைசி ஒரு மாதத்துக்கு நாங்கள் ஆண்டிப்பட்டியில் ஸோ இயேசுதாஸ் அவங்க ஸ்டேட் பேங்க் ஆஃபீஸர் ரிட்டையர்ட், அவங்க வீட்டில் அவங்க ரிட்ரீட் சென்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே போய் தங்கி ஸோ அவருடைய ஓட்டத்தை ஆண்டிப்பட்டியில் முடித்தா அப்புறம் கொண்டு வந்து இங்கே சென்னையில் அவளை அடக்கம் பண்ணோம். ஸோ அது வந்து ஒரு அவளுடைய வாழ்க்கை இருபத்தேழு ஆண்டுகள் ஒரு மெமரபிள். ஸோ என்று நினைத்தாலும் கூட நாங்கள் யோசிப்போம், சரி இப்படிப்பட்ட, ஆனால் எங்களோடு கூட இருந்த ஒரு ஊழியக்காரர் சொல்வார், நீங்கள் தவம் தவம் இருந்து பெற்ற பிள்ளையா அப்படிங்க. So very sensitive. அதே மாதிரி நம்முடைய தேவையை முன்னாடியே செய் அறிந்து செய்யக்கூடியவர். அப்பாவுக்காக இருந்தாலும் சரி, அம்மாவுக்காக இருந்தாலும், அதுக்கப்புறம் தம்பிக்காக இருந்தாலும் சரி. ஸோ என்னுடைய மனைவி கஷ்டப்பட்ட காலங்களில், சுகவீனமாக இருந்த காலங்களில் she was able to run the family. So tenth படித்த நிலையில் கூட she would run the family. So அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெண். ஆனால் அவளுடைய ஓட்டத்தை ஆண்டவர் துரிதமாய் எடுத்துக்கொண்டார். ஸோ நேற்று கூட ஒரு புக்கை படிக்கும்போது சொன்னால், you cannot penetrate the mysteries of God. ஆண்டவருடைய ரகசியங்களை ஒருவனாலும் உள்ளே நுழைந்து பார்க்க இயலாது. So that is what we have to say. இது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரியம். ஆனால் ஆண்டவருடைய ஆளுகையின் கீழ் அது ஆண்டவர் நியமித்த ஒரு காரியம். ஸோ இதை மாற்ற முடியாது. அதே சமயத்தில் ஏன் என்று கேட்க முடியாது. அதுதான் அவளை குறித்த ஒரு சினம். அவளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை ஸ்டூடெண்ட் மிஷினரி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன புக்கு போட்டோம். அதுக்கப்புறம் பியாண்ட் பவுண்டரிஸ், அவளுடைய எப்பொழுதுமே அவள் யோசிக்கிறது வந்து எல்லைகளுக்கு அப்பால். ஸோ தன்னுடைய வாழ்க்கை எல்லைகளுக்கு அப்பால் செல்ல வேண்டும். தன்னால் ஆசீர்வதிக்கப்படுபவர்கள் எல்லைக்கு அப்பால் உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவள் வாழ்க்கையை வாழ்ந்தாள். அதனால் அதையும் ஒரு புக்காக போட்டோம். ஸோ அதுவும் அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருந்தது. ஸோ எங்களுடைய மெமரிஸ் நிச்சயமாக இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு மெமரிஸாகவே இல்லாமல் அது மோட்டிவேட்டிங் ஃபேக்டர். அது மற்றவர்களுக்கு உற்சாகம் அளிக்க, இன்ஸ்பிரேஷன் கொடுக்க, மற்றவர்களும் இதை போன்ற ஒரு பணியில் வர வேண்டும் என்று சொல்லி வாலிப நாட்களிலே தன்னை அர்ப்பணிக்க, ஸோ அது ஒரு காரியமாக இருந்தது. ஸோ அது மாத்திரம் இல்லை, அவள் ரஷ்யாவுக்கு போனதுக்கப்புறம்தான் ஜெம்ஸ் போன்ற மிஷினரி இயக்கங்கள் இவளுடைய கடிதத்தை, இவளுடைய வாழ்க்கையை பார்த்து அநேக மிஷினரியுடைய பிள்ளைகள் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு ஒரு வாசலை திறந்தார். ஸோ இன்றைக்கு நிறைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் மிஷினரி கிட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதோடைய முதல் பயனியர் ஓசனாவாக தான் இருந்தார். ஏன்னா அங்கே போய் படிக்கும் பொழுது கூட மாணவர் வந்து சேரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் படித்தோம், உங்களுடைய இமெயில் நாங்கள் படித்தோம், அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவளிடத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படியாக ஒரு குறுகிய காலத்தில் சாதனை செய்து ஒரு மிஷினரியாக ஓட்டத்தை முடித்தபடியினாலே அது எங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் அது ஒரு பெருமை என்று சொல்ல முடியும், அல்லது ஒரு ஆசீர்வாதம் என்று நிச்சயமாக சொல்ல முடியும்.
ஒரு மிஷினரி மருத்துவராக பணி செய்ய வேண்டும் என்று அழைப்பு பெற்றவள் இப்படி அவளுடைய வாழ்க்கை சீக்கிரம் முடிந்து விட்டது என்று உங்களுக்கு நினைக்க தோன்றும். ஆனால் அன்பு சகோதரர் சொன்னபடி அநேக இளைஞர்களுக்கு அவள் ஒரு மாதிரியாகவும், அநேக இளைஞர்களை கட்டுவதற்கு வாழ்ந்தவளாகவும், இன்றைக்கு அவளை பற்றி எழுதப்பட்டிருக்கிற வரிகள் புத்தக வடிவிலே அநேக இளைஞர்களை, பெற்றோர்களை சந்திக்கிற ஒரு தேவனுடைய தூதுவராகவும் ஹோசன்னாவை ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, உபத்திரவம் என்பது, பாடுகள் என்பது, கண்ணீர் என்பது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில, அது ஒரு ஊழியருடைய வாழ்க்கையில பிரிக்க முடியாதது. அது இயல்பானது மட்டுமல்ல, தேவன் அனுமதிப்பது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஓசன்னாவினுடைய வாழ்க்கை. கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே பெற்றோர்கள் நடந்தாலும் ஊழியத்தை விடவில்லை. கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே உடன் பிறந்த சகோதரன், அவரை பற்றி நாம் கேட்கவிருக்கிறோம், நடந்தாலும் அவர் இன்றைக்கு ஊழியம் செய்ய பின்வாங்கவில்லை, அதை அவர் ஒதுக்கி வைக்கவும் இல்லை. இன்றைக்கும் இந்த குடும்பம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்றால், தேவன் அனுமதித்த மரண பள்ளத்தாக்கினுடைய ஊடாக நடந்து செல்வதற்கும் தங்களை அனுமதித்தவர்கள், களிப்பான பள்ளத்தாக்காக மாற்றிக்கொண்டவர்கள். தொடர்ந்து நாம் கேட்கவிருக்கிறோம். அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடத்திலிருந்து இப்பொழுது விடைபெறுகிறோம். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.